ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, கடந்த ஒரு 4-5 மாதமாக வந்து நான் அரக்கோணத்தில் இருந்தேன். அதனால் சரியான ஜோதிட பதிவுகள் தொடர்ந்து கொடுக்க முடியாமல் இருந்தது. இருந்தாலும் சேனலை கொண்டு போகணுங்கிற நோக்கத்தில் அப்பப்போ சின்ன சின்ன வீடியோஸோடு உங்களோட தொடர்பில் இருந்தேன். என்னுடைய நீண்ட நாள் கனவாக வந்து இந்த மாதிரி வருட கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் கொடுக்கணுன்ட்டு இருந்தேன். அது முடியாமையே இருந்தது. இந்த வருடம் நம்ம தொடங்கிடலாம். நாளை குரு பெயர்ச்சியை முன்னிட்டு இறைவனர்களால் எனது முதல் குரு பெயர்ச்சி பலனை உங்களுடைய பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது நான் வந்து சென்னையில் முழு நேரம் அவைலபிளில் இருக்கேன். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையிலையும் பார்க்கலாம். அது போக வழக்கம் போல் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தளத்தில் நம்ம ஒரு குரு பெயர்ச்சி பலன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதில் சில மாற்றங்கள், சில எல்லாரும் பண்ணுற மாதிரி இல்லாமல் சில வித்தியாசங்கள். நம்ம கிரிக்கெட் ப்ரிடிக்ஷனே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய ப்ரிடிக்ஷன் மெத்தட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி நம்ம எடுக்கிற முயற்சிகளில் இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், மாறுபட்ட தகவலாகவும் இருக்கணும். ஏன்னா எல்லா தளத்தையும் நானும் பார்க்குறேன், நீங்களும் பார்க்குறீங்க. அப்போ ஒரு வித்தியாசமான முயற்சியாக தான் இந்த குரு பயிற்சியை கொண்டு போகிறேன். எனக்கு உங்களது மேலான ஒத்துழைப்பை தந்து இந்த குரு பயிற்சி பலன்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கூறி இந்த பதிவுக்குள்ளே போகலாம். மாற்றங்கள் எப்போவுமே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படிங்கிறனால நான் முதல்ல துலாம் ராசி லக்னத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைய துலாம் ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை இந்த இதில் பார்க்கலாம். இப்போ இதை பார்க்கும்போது நம்ம எல்லாரும் ஒரு மனசில் வச்சுக்கணும். நான் மந்த் வாரியாக நீங்கள் ஈஸியாக பார்க்குறக்காக கொடுக்குறேன். அப்போ என்னென்னா, இந்த பயிற்சி பலன்கள் ஒரு வருட காலத்துக்கு இருக்குது. அப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா திருப்பி இதை ப்ளே பண்ணி அந்த மந்த்துக்கானதை பார்த்துக்கலாம். ஸோ பதிவுக்குள்ளே போகலாம். எடுத்தோன்னே நாளைக்கு மே 1லேயே ஆரம்பிக்குது அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மாதத்தை ரெண்டாக பிரிச்சுக்குவோம். மே 1 முதல் 15, 15 முதல் 30. இப்போ மே 1 முதல் 15 வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப இதை வந்து நம்ம முக்கியமாக வந்து நம்ம ராசி எடுத்துக்கலாம், லக்னம் எடுங்க, அது உங்கள் சௌரியம். ராசிக்கு தான் அதிகமான பயிற்சி பலன்கள் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நம்ம ராசியை பிரதானமாக வச்சுக்குவோம். அப்போ இந்த துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய குரு பயிற்சி வந்து 1 to 15க்குள்ளே இத்தனை நாளாக அவங்க லாபம் சம்பந்தமாக ஏதாவது ப்ராப்ளத்தில் இருந்தாங்க, இல்லை மூத்த சகோதரத்துக்கிட்ட ஏதாவது பிரச்சனை செட்டில்மெண்ட் ஆகாமலாம் இருந்தாங்கன்னா அறுதியிட்டு கூறலாம், மே 1 to 15க்குள்ளே உங்களுக்கு ஒரு லாபகரமான விஷயம், லாபங்கள், இல்லைன்னா மூத்த சகோதர வகையில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வர இருக்கிறது. அடுத்தது 15 to 30 நீங்கள் மே 15 அது கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
இந்த இடத்தையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். எங்கே சுமாருங்கிறோமோ அங்கே கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போது அடுத்தது வந்து நம்ம ஜூன் மாதம், ஜூன் 1 to 15 கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. குரு பயிற்சி இருந்தாலும் கவனமாக நீங்கள் இருக்கணும். அதே வந்து ஜூனில் 15 to 30 சுமாராக இருக்கும். அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ், ஆர்டினரி எப்பவுமே இருக்கும். ஏன்னா எல்லா நாட்களும் லாபங்களும் வர போகிறதில்ல, எல்லா நாட்களும் நஷ்டங்களும் வர போகிறதில்ல. அப்போ இது ஒரு சுமாரான மாதமாக பார்க்கலாம். ஜூலையில் 1 to 15 நீங்கள் யார் யாரெல்லாம் கடந்த வருடங்கள் தொட்டு இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தொழிலில் பிஸ்னஸ் பீப்புள், பிஸ்னஸ் சம்மந்தமான ஆர்கியூமெண்ட்ஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாதவங்க இருக்கீங்களோ, இது உங்களுக்கு சூப்பரான மாதம். அதாவது ஜூலை 1 to 15 சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஜூலை 15 to 30 சுமாராக இருக்கும். அடுத்தது வந்து ஆகஸ்ட்டு வந்து 1 to 15 சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த மாதமே சுமாராக தான் இருக்குது. 15 to 30 நீங்கள் பெருசாக எடுக்க வேண்டியது இல்லை. செப்டம்பர் 1 to 15 மீண்டும் சூப்பர். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த நான் சூப்பர்னு சொல்கிற மாதத்துக்குள்ள நீங்கள் உங்களுடைய முயற்சிகள், இம்ப்ளிமெண்டேஷன்ஸ், ஏதாவது புது கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ செப்டம்பரோடைய எண்டு வந்து நீங்கள் 15 to இது வந்து சுமாராக தான் இருக்குது. அடுத்தது அக்டோபர் போயிடலாம். அக்டோபருக்குள்ளே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செப்டம்பர் அக்டோபரில் வரும்போது குடும்பம், மனைவி சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சு விடும். அது நான் வந்து முதல்ல ஆகஸ்டில் வந்து உங்களுக்கு சொல்லும்போது தொழில் ரீதியாக சொல்லியிருந்தேன். செப்டம்பர் அக்டோபரில் குடும்பம், மனைவி, அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், மனைவி, இது எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துரும். அதில் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதங்களாக நம்ம எப்படி பெட்டராக தான் இருக்குது. அக்டோபர் 1 to 15 அந்த அக்டோபர் 1 to 15 கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 15 to 30 சுமாராக இருக்கலாம். அக்டோபர் மாதம் அந்த முதல் பாதி கொஞ்சம் கவனங்கள் தேவை. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்னா நவம்பர் மாதத்துக்குள்ளே போயிடலாம். நவம்பர் மாதம் மீண்டும் தொழில் ரீதியாக பார்க்கலாம். 1 to 15 வந்து நவம்பர் வந்து தொழில் ரீதியாக சூப்பராக இருக்கும். யாருக்கு அப்படின்னா ஜனன காலத்திலேயே குரு வக்ரமாக இருக்கிறவங்களுக்கு. ஜனன காலத்தில் குரு வக்ரம்னு போட்டிருப்பீங்க அவங்களுக்கு. ஏன்னா நான் முதல்ல சொல்லும்போது அந்த ஜாதகங்கள் நேச்சுரல் ஜாதகம், குரு நேரடியான ஜாதகத்தை சொன்னேன். இப்போ எனக்கு வக்ரமாக இருக்கியா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு சூப்பரான தூக்குதலாக இருக்கும் நவம்பர் 1 to 15. அதே மாதிரி நீங்கள் வந்து 15 to 30 ரெண்டு பேருமே அங்கே சூப்பர்னு சொல்லும்போது இவங்க கவனமாக இருக்கணும். இங்கே 15 to 30 இவங்களுக்கு சுமார்னு சொல்கிற வக்ரகதிக்கு அப்போ இவங்க கவனமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது ஜனன காலத்தில் வக்ரமாகாத குரு உள்ளவர்கள். டிசம்பர் 1 to 15 டோட்டலாகவே அந்த டிசம்பர் மாதம் வந்து சுமாராக தான் போகுது. இது வக்ரகதியில் இருக்கிறவங்களுக்கு. அதனால் வக்ரம் இல்லாதவங்க கொஞ்சம் கவனமாகவே இந்த டிசம்பரை கையாளுறது நல்லது. ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு மீண்டும் 1 to 15 வந்து உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கிறவங்களுக்கு சுமாராக இருக்குது. அதே இது 15 to 30 வந்து வக்ரம் இல்லாமல் நேச்சுரல் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாதவங்க சூப்பர் டைம். அப்போ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஜனவரி 15 to 30, அதாவது தை மாதம் பிறந்த ஒன்றைய இப்படி உங்களுக்கு இது ஜனவரி வரைக்கும் டீட்டெயில் ஆயிடுச்சுங்களா. அடுத்தது பிப்ரவரி இருக்குது. பிப்ரவரி 2 சின்ன ஆஃப் தான். அதில் உங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும். தொழில் ரீதியாக பிஸ்னஸ் அந்த சம்மந்தப்பட்டதில் அவங்களுக்கு எல்லாம் வறுமை, ஏன்னா வருமானம் வந்துருச்சுனாலே எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே. அப்போ பிப்ரவரியோடைய செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. மார்ச்சில் ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. 1 to 15 குடும்பஸ்தானம் மனைவியோட ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க எல்லாரும். அதே மாதிரி மார்ச்சில் எண்டு வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது, 15 to 30. இப்போ ஏப்ரலில் 15 வரைக்கும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து தமிழ் புத்தாண்டு அடிப்படையில் நம்ம எடுத்துருக்குறோம். ஏப்ரல் 15 வரைக்கும் குடும்பத்தில் சுமாரான நிலைமை காணப்படும். என்ன நண்பர்களே, இப்போ நான் சொன்னதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த 1 to 15 உங்களுக்கு நடந்த விஷயங்களை அப்பப்போ பார்த்து பின்னாடி கமெண்ட் போடுங்க. இது நமக்கு அடுத்த வருஷத்துக்கு என்னுடைய பெயர்ச்சி பலன்களை உங்கள்கிட்ட அடுத்து துல்லியமாக கொடுக்கறதுக்கு உதவும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.